எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்னுடைய ஆடியன்ஸ் நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, subscribe பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு subscribe எனக்கு உடைய இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குது. கண்டிப்பாக நல்ல நல்ல பதிவை போட்டு மக்களுக்காக ஆதரவு எப்பயுமே என்னோடய சப்போர்ட் இருக்கும். முக்கியமாக பெண்களுக்காக நான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா கேர்ள்ஸ் வந்து உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப வந்து பாவப்பட்ட ஜென்மங்கள். நல்லபடியாக பார்த்துக்குங்க. இன்றைக்கி என்னோடய டாபிக் முக்கியமான டாபிக் face டிஃப்ரெண்ட் difference. முகத்தை அப்படி வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கும் இல்லையா? நான் தினமும் வாழ்ந்துட்டு உயிரோடு இருக்கிறதே பெரிய சவாலுங்க. அதையே நான் எதிர்கொண்டுட்ருக்கேன். உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. face difference கொஞ்சம் ஹாப்பியாக இருங்க, ஸ்மைல் பண்ணுங்கள், ஹெல்த்துக்கு நல்லது. சரிங்களா? எப்பயுமே வந்து ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. ஹெல்த்து கண்டிஷன் உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா உங்களுடைய ஹாப்பினஸ் ரொம்ப முக்கியம். face டிஃப்ரென்ஸுன்றது ரொம்ப முக்கியம். உங்களை பார்த்தா கொஞ்சம் ஸ்மைல் பண்ணுங்கள். உங்கள் முகத்தை பார்த்துட்டு சில பேர் சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கவங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி முகம் கொடுத்து பேசுறதில்ல, பழகிறதில்ல. எத்து அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கோம். முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட முதல்ல நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? ஆ ஒரு அம்மா கிட்ட அன்பாக பேசுகிறீங்களா? ஒரு அப்பா கிட்ட அன்பாக பேசுகிறீங்களா? ஆ கூட இருக்க ஹஸ்பண்ட்டை ஒரு அன்பாக பேசுகிறீங்களா? ஹஸ்பண்ட் மனைவி கிட்ட அன்பாக பேசுகிறாங்களா? பிள்ளைங்ககிட்ட நீங்கள் அன்பாக பேசுகிறீங்களா? டைம் இல்லைங்க. தேவை மணி ஓடிக்கிட்டே இருக்கிறோம், டைம் இல்லை. அப்படி தான் போயிட்டுருக்கு. எது எப்படி இருந்தாலும் face டிஃப்ரென்ஸை கொஞ்சம் மாற்றி உங்களுடைய ஃபேஸை வந்து எப்பயுமே கொஞ்சம் நல்லா ஸ்மைல் பண்ணி கண்ணாடியில் போய் பாருங்கள். உங்கள் நீங்கள் சோகமாக இருக்கும்போது, வருத்தமாக இருக்கும்போது, கோவப்படுற போது உங்கள் முகத்தை கொஞ்சோண்டு கண்ணாடியில் பார்த்துட்டு வாங்க. நம்ம முகமே பார்க்கறதுக்கு கண்ணாடின்னு ஒன்று கண்டுபிடிக்கல, மொபைலுன்னு ஒன்று கண்டுபிடிக்கல, கேமரான்னு ஒன்று கண்டுபிடிக்கல, video ன்னு ஒன்று கண்டுபிடிக்கலன்னா இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருந்து உயிரோடு இருந்திருப்போனே தெரியல. ஸோ சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, ஸ்மைல் பண்ணுங்கள்.
ஆமாம், உங்களோட சின்ன ஸ்மைலில் அன்றைய டேவே எல்லாருக்கும் ஹாப்பியாக இருக்கும். முகத்தை அப்படி வச்சுக்காதீங்க. வேலைக்கு போகிறவங்க நேசித்து வேலைக்கு போங்க, இன்ட்ரெஸ்டோடு வேலைக்கு போங்க, சரிங்களா? உறவுகளும் தேவைங்க, உறவுகளும் தேவை. அவங்களும் கைக்குள்ளே வச்சுக்கிங்க, பத்து பேர் சம்பாரித்து வச்சுக்கிங்க. உறவுகள் இல்லைனாலும் வேறு யாருக்கால வேறு யார்கிட்டயாவது நீங்கள் அன்பு கொடுத்து அவங்கள தக்க வச்சுக்கிட்டு ஒரு பத்து பேர் எப்பயுமே உங்கள் கூட இருக்கிற மாதிரி எப்பயுமே இருங்க, சரிங்களா? ஃபேஸை கொஞ்சம் difference ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக பாவனை கொஞ்சம் மாற்றி நல்ல வழியில் ஸ்மைல் பண்ணி நல்லா சந்தோஷமாக இருங்க. உங்களோட face எக்ஸ்ப்ரெஷன் வச்சு தான் நிறைய பேர் வந்து ஹாப்பியாக இருக்கிறதும் ஹாப்பி இல்லாததும் இருக்குது, சரியா? செஞ்சு பாருங்கள். சின்ன மாற்றம் ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும். உங்களை ஃபஸ்ட்டு நேசிங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணி, share பண்ணி, subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா. உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காற்றும் வர்க்கத்தோடு இணையாத, உலகத்தின் மொழியெல்லாம் வந்தால் என்ன, உலகத்தின் உலகத்தின் பிரசவத்தின் வலியை தாங்க பிறந்த அக்கினி சிறகே, எழுந்து வாருங்கள், எழுந்து வாருங்கள். தோணுச்சு பாடணுன்ட்டு. பை பை, சீ லேட்டர். உங்கள் சுகன்யா.